அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், மருந்து விவரங்களை பிரேஸ்லெட் போன்ற சாதனத்தில் பதிவேற்றம் செய்து அவற்றை விரும்பும் நேரத்தில் இயக்குவோம் என யாரும் யோசித்திருக்க முடியாது. ஆனால் இன்று இது போன்ற பிரேஸ்லெட்டுகள் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவியலாளர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களால் பல்வேறு கற்பனை விஷயங்கள் உணர்வுபூர்வமான சாதனங்களாக மாறி வருகிறது. நேற்று வரை கான்செப்ட் வடிவம் கொண்டிருந்த சாதனங்கள் நாளைக்கே விற்பனைக்கு வந்துவிட்டன. கண்டுபிடிப்புகள் விஷயத்தில் இது இன்னும் ஒரு படி மேல் சென்றுவிட்டது. அந்த வகையில் நம் வாழ்க்கையை எளிமையாக்கும் சில தொழில்நுட்பங்களை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா மிதக்கும் தீவு, அதாவது மிதக்கும் ஸ்கூன் தீவு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி, பேருந்தில் யூஎஸ்பி போர்ட் வந்திருக்கு. அதே போல் மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டால். சூப்பர் மார்க்கெட் வாயில் உள்ளது செல்லப்பிராணிகளுக்கான ஸ்டால் அப்படிங்கிற மாதிரி தற்போது நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியூரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செல்ல பிராணியோட தான் வராங்க. அதை வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு போக முடியாது. அதற்கான ஸ்டால் தான் இந்த ஸ்டால். அதே போல் ஆரஞ்சு ஜூஸ், my orange மற்றும் மேங்கோ ஜூஸ் பாட்டிலில் எவ்வளவு ஜூஸ் மீதம் இருக்கிறது என்பதை தெளிவாக பார்க்கலாம். அதே போல் சார்ஜர், நண்பரின் குழந்தை தனது ஷூக்களை சோஃபா மூலம் சார்ஜ் செய்கிறார். ஆனால் இது விசித்திர இடம். அடுத்து மின்விளக்கு, கழிவறையினுள் நீல நிற மின்விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் எவரும் போதைப் பொருள் பயன்படுத்த முடியாது. அடுத்தது கோல்ஃப். கோல்ஃப் விளையாட்டரங்கின் அருகில் இருக்கும் குளத்தில் மீன்களுக்கென உணவு வழங்க சிறிய ஓட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் அடுத்து பார்க்கிங். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நாய்களுக்கென பார்க்கிங் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட். 3D முறையில் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும் கேஸ்ட் அல்ட்ராசவுண்ட் மூலம் உடைந்த எலும்புகளை 40% வரை சரி செய்து விடுகிறது. அடுத்தது மறுவிற்பனை, பிளாஸ்டிக் மாற்றாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய கேன்கள். அடுத்தது வீல் சேர். இந்த வீல் சேர்களை பிரசல்களின் படிக்கட்டுகளில் பயன்படுத்தலாம். அதே போல் அடுத்து கதவு, சிறிய கண்ணாடி கதவு ஒரு பள்ளியில் குழந்தைகள் கடக்க வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் அடுத்து வழிகாட்டி, வீட்டு உறுப்பினர்கள் மற்றும் தெரு விவரங்களுடன் வரைபடம். அதே போல் அடுத்து மரம். பிரெஞ்சு சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் வைன் வைக்கப்பட்டிருக்கும் பகுதியில் மட்டும் தரை முழுக்க மரத்தால் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் ஐஃபோன். இந்த நகரத்தில் ஐஃபோன் அடிமைகளுக்கென டிராஃபிக் லைட்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அடுத்து சன்ஸ்கிரீன். இந்த கடற்கரையில் சன்ஸ்கிரீன் ஸ்டேஷன் இருக்கிறது. அதே போல் அடுத்து விளையாட்டரங்கம். கோபன்ஹேகனில் குழந்தைகள் சைக்கிள் ஓட்டி விளையாட தனி இடம் இருக்கிறது. அடுத்து மின்விளக்கு. இந்த துணிக்கடையில் ஒரு நாளின் வெவ்வேறு சமயங்களில் இருக்கும் சூழலை பிரதிபலிக்கும் விண்விளக்குகள் இடம்பெற்றிருக்கிறது. இதனால் ஆடையை சிறப்பாக தேர்வு செய்யலாம். அடுத்து பெல்ட். இந்த செக் அவுட் லேன் பொருட்கள் பெல்ட் பகுதியை கடக்கும்போது ஸ்கேன் செய்யும். அடுத்து மாணவர் தேவை. மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் நிறைந்த வெண்டிங் இயந்திரம். அதே போல் ஏசி வசதி.
பாரின் வெளியே நாய்களுக்கென ஏசி வசதி கொண்ட தங்கும் அறை. அதே போல் அடுத்து பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட்டில் அணிந்திருப்பவரின் மருத்துவ விவரங்கள், அவரது உறவினரின் தொடர்பு விவரங்கள் உள்ளிட்டவை ஸ்கேன் கோடு வடிவில் இடம்பெற்றிருக்கிறது. இது போல் பார்த்தீங்கன்னா பல கண்டுபிடிப்புகள் நம்ம நாட்டில் வர இருக்கு, ஒரு சில ஊரில் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.